ராஜராஜ சோழன் மன்னாதி மன்னன், ஒப்பிட முடியாத சோழன், மாபெரும் காவலன், சூரிய வம்சத்தின் மகுடம், மன்னர்களில் சிங்கம், பத்தாம் நூற்றாண்டின் மிகச்சிறந்த ஆளுமை. இவருடைய ஆட்சி காலத்தில் சோழ சாம்ராஜ்யம் தக்கான பீடபூமி முழுவதும் கிருஷ்ண கோதாவரி ஆறுகளில் தொடங்கி ஆந்திராவின் பகுதியில் தெற்கே இலங்கையின் பெரும்பகுதியை உள்ளடக்கி பரவி இருந்தது. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் வருடம் பிறந்த அருள்மொழிவர்மன் அவனுடைய தந்தை மற்றும் மாமனின் வழிநடத்தலில் முழுமையாக சுமார் இருபத்தைந்து வருடங்களுக்கு மேலாக பயிற்சி பெற்று பதவியேற்ற பின் இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார். மாமன்னன் எனும் பட்டம் இந்த பன்முகத்தன்மை கொண்ட மா வீரனுக்கு மிகவும் பொருந்தும். அறிவாளியாகவும் உயர்ந்த குறிக்கோள்கள் உடையவனாகவும் தடைகளை பொருட்படுத்தாதவனாகவும் தொலைநோக்கு பார்வையுடையவனாகவும் விளங்கினான் ராஜராஜ சோழன். இவருடைய ஆட்சி காலத்தில் ஒரு முறையான அரசாங்க நிர்வாகத்தை அமல்படுத்தி ஒரு பலம் வாய்ந்த பொருளாதாரத்தில் சிறந்து விளங்கிய கலை, கட்டிடக்கலை, இலக்கியம், இசை மற்றும் நாட்டியம் என அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்கிய ஒரு சாம்ராஜ்யமாக சோழ அரசை மாற்றினார் ராஜராஜ சோழன்.